மதிப்பிற்குரிய மன்ப உல் உலா சபையின் நிர்வாக உறுப்பினர்கள் அவர்களுக்கும், அன்பிற்குரிய பெற்றோர்களுக்கும், பாசத்திற்குரிய ஆசிரியர் சகோதர சகோதரர்களுக்கும் முதற்கண் எனது எழுபத்தி ஒன்பதாவது இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த சீர்மிகு விழாவிற்கு தேசிய கொடி ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
Flag salute. கொடிப்பாடல். தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, பொங்கி வளர்ந்து மாதரம் என்று பாங்கிலெழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் நிற்றல் காணி, கம்பத்தின் கீழ் நிற்றல் காணி, எங்கும் காணரும் வீர.
இந்த நாம் மிகவும் போற்றக்கூடிய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொடியேற்றும் நிகழ்ச்சிக்கு மன்ப உல் உலா தொடக்கப்பள்ளியின் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய நமது மன்ப உல் உலா சபையின் தலைவர் மரியாதைக்குரிய அசரப் அண்ணன் அவர்களே, நமது சின்னப்பள்ளிவாசலுடைய மன்ப உல் உலா சபை நிர்வாக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை கொடியேற்றி சிறப்பித்து வைத்த அருமை மாமா பஷீர் மாமா அவர்களே, இங்கு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மன்ப உல் உலா தொடக்கப்பள்ளியின்.